ஒரு மனிதனுக்கு படிப்பு, ஆயுள், அப்புறம் குடும்பம், குழந்த, பூர்வீகம், இது எல்லாமே இருந்தாலும் அதை எல்லாமே தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வேலை, தொழில். ஒரு மனிதனுக்கு தொழில் சரியில்லை அப்படின்னா 10ஆம் பாவம் வலிமை இழந்து போயிருச்சு, 10ஆம் வீட்டு அதிபதி ஸ்தம்பிச்சு போயிட்டார், நீச்சம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னாலே வந்து அந்த ஜாதகருக்கு வந்து தொழில் இன்ன வேலை பார்க்காருன்னு சொல்கிற மாதிரி இருக்காது, இருக்காதுன்னு அப்படி நம்ம உறுதலாக சொல்லிட முடியாது. 10ஆம் வீடு தான் ஒரு ஜாதகருக்கு தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாவம். 10ஆம் வீட்டு அதிபதி நீசம் வச்சுது அப்படின்னா நல்ல தசை நடந்தது மட்டும்தான். 10ஆம் வீட்டு அதிபதி நீசம் வச்சு நல்ல தசை நடந்தால் மட்டும்தான் அந்த திசைக்கு தகுந்தாற் போல் அவர் ஜீவனத்தை அமைச்சு வாழ்க்கையை கொண்டு போக முடியும். திசையும் நல்லா இல்லை, 10ஆம் வீடும் மோசம், 10ஆம் வீட்டு அதிபதியும் மோசம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஜடம் தான் அந்த ஜாதகர் அப்படின்னு சொல்லிக்கிடலாம். சரியான வேலை இல்லை அப்படின்னா அந்த சமுதாயம் அவரை மதிக்காது, சமுதாயத்தில் ஒரு நற்பெயர் கிடைக்காது, குடும்பத்தில் யாரும் மதிக்க மாட்டாங்க. அதுவும் ஒரு ஆண் ஜாதகத்தில் 10ஆம் இடம் பலவீனமாயிருச்சு அப்படின்னா அதை விட கொடுமை வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஜாதகத்தில் எல்லா பாவங்களுமே மிக முக்கியமான பாவங்கள் தான். எந்த பாவமும் தேவையில்லை அப்படின்னு நம்ம ஒதுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அதி உன்னதமான பாவம் 10ஆம் பாவம். 10ஆம் வீட்டு அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கிறது மிக சிறப்பான நல்ல ஒரு பலனை கொடுக்கும் தொழிலில். ஒரு ஜாதகர் என்ன தொழில் பார்ப்பார், எந்த மாதிரி வேலையில் அவருடைய ஜீவனம் இருக்கும், எந்த மாதிரி இது அவருக்கு வருமானம் வருது, எந்த தொழிலில் ஈடுபட்டு அவருக்கு அதில் வருமானம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு 10ஆம் இடம் தான் நம்ம பார்க்கணும். பொதுவாக பேசிக்காகவே லக்கணத்திலேருந்து எண்ணி 10ஆம் வீட்டை எடுத்து பார்த்தா தான் அவருக்கு இந்த தொழில் பார்ப்பார் அப்படிங்கிறது வந்து பொதுவான பலன். ஆனால் நான் நிறையா ஜாதகம் பார்த்துருக்கேன். 10ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கும், 10ஆம் வீட்டு அதிபதி கிரகண தோஷத்தில் இருக்கும், 10ஆம் வீட்டு அதிபதி டோட்டலாக வலிமை இழந்து போயிருக்கும். இப்படிலாம் இருக்கும் பொழுது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு நடக்கிற திசைக்கு தகுந்தாற் போல தான் தொழிலும் ஜீவனமும் அமையுது.
அதே மாதிரி 10ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீடு பலவீனமாக இருக்குது அப்படின்னா அஞ்சாம் வீட்டு அதிபதியும் அஞ்சாம் இடமும் வலுத்து இருந்தால் பூர்வீகத்தில் உள்ள சொத்து இந்த மாதிரி இதை வச்சு அவருடைய வாழ்க்கை கழிந்து அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும். அதனால் ஒரு ஜாதகத்தில் வந்து 10ஆம் பாவம் மிக மிக ஒரு முக்கியமான பாவம். என்ன வேலை பார்க்க முடியும், என்ன வேலை தான் பார்ப்பார், எந்த வேலையில் தான் இருக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய ஜாதகத்தில் டோட்டல் கிரகத்தையும் சீர்தூக்கி பார்த்தா தான் நம்ம பலனை தெளிவாக சொல்ல முடியும். ஆனால் தொழிலுக்கு 10ஆம் பாவத்தை தான் நம்ம எடுத்து பார்க்கணும். 10ஆம் பாவத்தில் என்ன கிரகம் இருக்குதுன்னு பார்க்கணும். அந்த கிரகம் சார்ந்த காரக ரீதியான தொழில் அந்த ஜாதகர் செய்வார். இப்போ 10ஆம் பாவத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னா அவர் அரசு சார்ந்த டிபார்ட்மெண்ட்டு, அதான் அரசு சார்ந்த தொழிலில் இருப்பார். அப்படி சூரியனுடைய இருப்பு இருந்து அரசு சார்ந்த தொழிலில் இல்லை அப்படின்னா தந்தை வழி தொடர்பு சம்மந்தப்பட்ட சூரியனை வந்து தகப்பனாருக்கு காரகத்துவம் வாங்கக்கூடிய கிரகம் இல்லையா, தந்தை வழி பூர்வீக தொழிலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சூரியனுடைய காரகத்துவம் சார்ந்த தொழில்களில் தான் அந்த ஜாதகர் இருக்க முடியும். அப்போ சூரியனுடைய காரத்துவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவமும் சூரியனுக்கு உடைய காரகத்துவம் தான். கரண்டு மின்சாரம் சம்மந்தப்பட்டது சூரியனுடைய காரகத்துவம் தான். இந்த மாதிரி 10ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குதோ முதல்ல அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட காரகத்துவ ரீதியாக அந்த ஜாதகருக்கு தொழில் அமையும். 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார் அப்படின்னா சந்திரன் திரவம் சம்மந்தப்பட்டது, வெள்ளை நிறம் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது, உப்பு சம்மந்தப்பட்டது, மீன் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்டது, இப்படிப்பட்ட தொழிலில் தான் அவருடைய ஜீவனம் அமையும். செவ்வாய் இருந்தால் அணு ஆயுதம், உலைக்கூடம், நெருப்பால் ஆக்கக்கூடிய பொருட்கள், நெருப்பை கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள், வேலைகள், அதிகாரம், காவல்துறை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வேலை, இந்த மாதிரி அமைப்பில் வேலை பார்க்குறதுக்கு 10ஆம் வீட்டோட செவ்வாய் சம்மந்தப்பட்டிருக்கணும் அந்த ஜாதகருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து பொது விதி. இது எல்லா ஜாதகத்துக்கும் அப்படியே வந்துடும் நினைக்காதீங்க. 100க்கு ஒரு 50% சரியாக இருக்கும், 50% பலன் மாறும். ஏன் 50% பலன் மாறுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் வந்து 10ஆம் வீட்டில் இருந்தாலும் பலவீனமாகவோ அல்லது ராகு கேது கூடிய தோஷமடைந்திருந்தால், அல்லது 1க்கு 4 கிரகம் 10ஆம் வீட்டில் போய் கூடியிருந்து அந்த 10ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த கிரகம் சம்பந்தப்பட்டதில் அந்த ஜாதகருக்கு ஜீவனம் இருக்காது. நல்லா இருந்து ஆட்சியோ உச்சமோ நட்போ இந்த மாதிரி நிலைமைகளில் 10ஆம் வீட்டில் கிரகங்கள் இருந்து அந்த கிரகத்தினுடைய திசை நடக்கும்போது அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட காரத்துவ ரீதியான பலன்களையும் 10ஆம் வீட்டில் அந்த கிரகம் இருக்கிறதுனால சந்திரன் தான் நம்ம சொன்னோம்ல, சந்திரனுடைய காரத்துவ ரீதியான தொழில் அந்த ஜாதகருக்கு அமையும்.
அதனால் 10ஆம் வீடு பாதிக்கப்பட்டு 10ஆம் வீட்டு அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா நடக்கிற தசைக்கு தகுந்தாற் போல தான் அந்த ஜாதகருக்கு தொழில் அமையும். அப்போ நடக்கிற தசைக்கு தகுந்தாற் போல் தொழில் அமையும் அப்படின்னா எப்படிப்பட்ட தொழில் அமையும்? 12 வீடு இருக்குது, லக்கணத்துலேருந்து 12 வீடு இருக்குது. 12 வீடுக்கும் வெவ்வேறு ஆதிபத்தியம் இருக்குது. அப்போ தசாநாதன் தசை ரீதியாக தொழில் அமையும்னு சொல்கிறீங்க. தசாநாதனுடைய காரகத்துவ தொழில் அமையுமா, தசாநாதனுடைய பாவத்துவம் இருக்கலாம், அந்த பாவக்காரகத்துவம் ஆதிபத்திய ரீதியாக தொழில் அமையுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ரெண்டுமே சேர்ந்து நடக்கும். ஒரு சிம்ம லக்கணத்திற்கு குருதசை நடக்குன்னு வைங்க, 5ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அவர் 5ஆம் வீட்டு ஆதிபத்திய ரீதியாகவும் 8ஆம் வீட்டு ஆதிபத்திய ரீதியான தொழிலையும் கொடுப்பார். அந்த குரு எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பாருங்கள். எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டின் வழியாக அந்த தொழிலை கொடுத்துக்கிட்டு இருப்பார். இப்போ 5ஆம் இடம் பூர்வீகம், நுண்ணறிவு, கலை இப்படிலாம் நிறையா இருக்குது. குழந்தைகள். 8ஆம் இடம் மறைமுகமான வருமானம், திடீர் தன வரவு, மாந்திரிகம், ஜோதிடம். 8ஆம் இடத்துக்கு ஃபுல்லாக வந்து இந்த மறைமுகம் சம்மந்தப்பட்டது, மறைமுக சாஸ்திரங்கள் சம்மந்தப்பட்டது ஃபுல்லாக 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டது. அதன் ரீதியான தொழில்களும் குருவாக வர்றதுனால பண விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், நிதித்துறை, இந்த மாதிரி இதுலேயும் அந்த ஜாதகருக்கு ஜீவனம் அமையும். இதுவே வந்து ஒரு சுக்கிரனுடைய தசை நடக்கு அப்படின்னா ஜவுளி சம்மந்தப்பட்டது, காஸ்மெட்டிக் ஐட்டம் சம்மந்தப்பட்டது, அழகு சாதனங்கள் சம்மந்தப்பட்டது, ட்ராவல்ஸு சம்மந்தப்பட்டது. சந்திரன் வந்தால் சந்திரன் பயணத்துக்கு அதிபதி, போக்குவரத்து துறை சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி துறைகளில் அந்த ஜாதகருக்கு ஜீவன் அமையும். அதனால் தொழிலுக்கு மட்டும் இந்த பாவம் தான் இந்த கிரகம் தான் அப்படின்னு நம்ம ஒரு கோணத்தில் கணிச்சு சொல்லிடவே முடியாது. சிலருக்கு லக்கணத்துக்கு 10ஆம் வீடு கொஞ்சம் சுமாராக இருந்து ராசிக்கு 10ஆம் வீடு நல்லா இருக்குது அப்படின்னா ராசிக்கு 10ஆம் வீட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விதி பலன் மதிப்பலன் அப்படின்னு. லக்கணத்தை வச்சு பார்க்குறது விதி பலன், சந்திரனை வச்சு பார்க்குறது மதிப்பலன். ஒரு சிலருக்கு லக்கண ரீதியாக 10ஆம் வீடு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, சனி பார்வை சனி இருப்பு இந்த மாதிரி அமைப்புகளில் இருந்து லக்கணத்துக்கு 10ஆம் இடம் வீக்காக இருக்குது. ஆனால் ராசிக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்காரு, ராசிக்கு 10ஆம் வீடு நல்லாயிருக்கு அப்படின்னா அவர் விதிப்படி வரக்கூடிய தொழிலில் ஈடுபட மாட்டார். மதிப்படி போகக்கூடிய அவராக ஒரு வேலையை, இந்த வேலை எனக்கு பார்க்கறதுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதன் ரிலேட்டடாக அந்த வேலையில் போயிட்டுருப்பார். அப்போ ராசி லக்கணம் ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ராசிக்கு 10ஆம் இடம் தூக்கலாக இருக்கா, லக்கணத்துக்கு 10ஆம் இடம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
ரெண்டில் எது நல்லாயிருக்கோ அந்த இதில் தான் ஈடுபட்டு வேலை பார்க்குறதுக்கு அவருடைய ஆர்வம் ஆற்றல் தூண்டும், ஆர்வம் அதில் தான் இருக்கும். அதனால் தொழிலுக்கு வந்து நம்ம இந்த வேலை தான் பார்ப்பார் அப்படின்றத நம்ம உடனே ஒரு பார்த்துட்டு முடிவுக்கு வந்துடக்கூடாது. 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் பாவத்தையும் எடுக்கணும் இதுக்கு. இப்படி தொழிலுக்கு நிறையா சொல்லலாம், சரிங்களா? அது ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு நான் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இதுக்கு அடுத்த வீடியோவில் ஒரு உதாரண ஜாதகத்தோடு அந்த ஜாதகர் வந்து என்ன தொழில் பார்க்காரு, எப்படி அந்த தொழிலில் இருக்கிறாரு, எதனால் அந்த தொழிலில் கிடச்சிது, எதனால் அந்த தொழில் ஓடிக்கிட்டு இருக்குது, எத்தனை வருஷத்துக்கு அந்த தொழிலில் இருக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தோடு அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். வணக்கம்.